மகாத்மா காந்தி சிறையில் இருந்தபோது ஸ்மட்ஸுங்கிற வெள்ளைக்காரன் ஜெயிலராக இருந்தான். அவன் கொடியவன், மிருகத்தை விட கொடியவன். அவன் இந்திய கைதிகளை கண்ணா பின்னான்னு அடிப்பான், கண்டபடி அடிப்பான், எலும்பு முறியற மாதிரி அடிப்பான். அவங்களை கீழே தள்ளி விட்டு ஃபுட்பாலை உதைக்கிற மாதிரி உதைப்பான். அவனுக்கு ஒவ்வொரு இந்தியனும் ஒவ்வொரு ஃபுட்பால் மாதிரி. இந்திய கைதிகளை இந்த பூட்ஸ் காலால் உதைப்பான், மிதிப்பான். அவங்களாம் ஐயோ ஐயோன்னு கத்துவாங்க. அப்பொழுது அதை கேட்டு அவன் ரசிப்பான், சந்தோஷப்படுவான், ஹா ஹா ஹான்னு ராட்சசன் மாதிரி சிரிப்பான். அவன் காந்திஜியும் அடித்தான், இந்த பூட்ஸ் காலால் உதைத்தான், மிதித்தான். காந்திஜி ஐயோ ஐயோன்னு கத்தலை, மாறாக ராம் ராம்னு சொன்னார். இந்த ராம் ராம்ங்கிற நாமம் அவனை சிந்திக்க வைத்தது. காந்திஜி அடிப்பதை நிறுத்தினான். தினமும் அந்த பக்கம் போகும்போது காந்திஜியை பார்த்து லேசாக சிரிப்பான். அவர்களுக்குள் ஒரு நட்பு வளர்ந்தது. ஒரு நாள் மகாத்மா காந்தி பக்கத்தில் வந்தான். மிஸ்டர் காந்தி, நான் உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணலான்னு இருக்கேன், என்ன வேணும்னு கேளுங்கன்னார். உடனே மகாத்மா காந்தி எனக்கு படிக்க நூல்கள் கொடுங்கன்னார். உடனே அவன் 2 பைபிள் சார்ந்த நூல்களை கொடுத்தான். மகாத்மா காந்தி தான் இந்து இல்லையா, இந்துக்களுக்கு தான் எம்மதமும் சம்மதமே. அந்த பைபிள் சார்ந்த நூல்களை ஆவலுடன் வாங்கி கொண்டார், படித்தார். இதை கண்டு அந்த ஸ்மட்ஸுக்கு சந்தோஷம். சில நாட்கள் சென்றன. ஒரு நாள் மகாத்மா காந்தி கிட்ட வந்தான். மிஸ்டர் காந்தி, நான் உங்களுக்கு 2 செய்திகள் கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு செய்தி மகிழ்ச்சியான செய்தி, இன்னொரு செய்தி வருத்தமான செய்தி. உடனே மகாத்மா காந்தி வருத்தமான செய்தி என்ன, மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டார். இன்றைக்கு நீங்கள் விடுதலை அடைய போகிறீர்கள், இது மகிழ்ச்சியான செய்தி. நீங்கள் என்னை விட்டு பிரிய போகிறீர்கள், இது எனக்கு வருத்தமாக இருக்கு, இது வருத்தமான செய்தினா. இதுக்கெல்லாம் வருத்தப்படாதீங்க, நான் உங்களுக்கு ஒரு பரிசு தரேன், இதை நீங்கள் என்னென்னா வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவர் கையால் தைத்த ஒரு ஜோடி பூட்ஸை கொடுத்தார். அதை அந்த ஸ்மட்ஸ் ஆவலுடன் வாங்கி கொண்டான், தான் காலில் போட்டுக்கொண்டான். அது கச்சிதமாக இருந்தது, அவன் காலுக்கு சரியாக இருந்தது. உடனே காந்தியை பார்த்து, மிஸ்டர் காந்தி, நீங்கள் என் காலை அளவே எடுக்கலை, எப்படி இவ்வளவு துல்லியமாக தைச்சிங்க, எப்படி இந்த பூட்ஸ் வந்து எனக்கு கச்சிதமாக அமைஞ்சிருக்கு, சரியா இருக்கே அப்படின்னா. உடனே காந்திஜி தன் மார்பில் இருந்த துண்டை அகற்றினார். அப்பொழுது அவன் ஆரம்ப காலத்தில் உதைத்த போது, பூட்ஸ் காலால் உதைத்த போது ஏற்பட்ட வடு இருந்தது. இந்த வடுவை அளந்து தாங்க நான் உங்களுக்கு பூட்ஸ் தைச்சேன்னு சொன்னார். உடனே அந்த ஸ்மட்ஸு காந்திஜி காலில் விழுந்தான், காலை பற்றி கொண்டான். நான் இனிமே யாரையும் அடிக்க மாட்டேன், நான் கேவலமான மிருகம், கொடிய மிருகம் அப்படின்னா, நான் இந்த பூட்ஸை அணிய மாட்டேன், நான் பூஜை செய்வேன்னா. மகாத்மா காந்திக்கு எந்த அளவுக்கு அந்த ராம்கிற நாமத்தின் மீது பக்தி இருந்தால், நம்பிக்கை இருந்தால் அந்த நாமம் இவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்திருக்கும், நினைத்து பாருங்கள். மகாத்மா காந்தி இந்த பாரத தேசத்துக்கு ராமராஜ்யம் அமைய வேண்டும் என்று விரும்பினார்.
ஆனால் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ராம் ராம்னா இந்த மதச்சார்பின்மை செக்குலரிசம் ஓடி போயிடுத்துங்கிறாங்க. என்ன பண்ணுறது?